ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்கிற மூன்று திருக்குறளுக்கும் இலக்கணமாக திகழ்கின்ற ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கிற மாணவனை உங்களிடம் அறிமுகம் செய்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் ஒரு நாள் தவறாமல் படித்து சென்ற ஆண்டு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இன்று இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று முடித்திருக்கிற நம்முடைய போற்றுதலுக்குரிய பாராட்டுதலுக்குரிய ராம் பிரணாவ் ராம் பிரணாவ் அவர்கள், அவர் தான் இந்த நோட்டு தான் அது. அவர் வந்து இங்கே விடுமுறைக்கு வந்த காலத்தில் இந்த அட்டவணை பிரகாரம் படித்திருக்கிறார். அதற்கு முன்னால் அவருக்கு தாத்தாவாக இருக்கிற என்னுடைய இனிய நண்பர் ராம்மோகன் அக்ரி அவர்கள் பணி செய்து ஓய்வு பெற்று என்னுடைய முப்பது ஆண்டு கால கெழுதக நண்பர். ஒரு நாள் என் பேரனுக்கு திருக்குறள் வேண்டும் என்று சொன்ன போது உடனடியாக அவருக்கு திருக்குறள் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். அந்த வகையில் இப்பொழுது உங்களை ராம் பிரணாவ் அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராம் பிரணவ். நான் ஏழாம் வகுப்பில் படித்து விட்டிருக்கேன். நான் பெங்களூரில் வைதேகி ஸ்கூலில் படித்திருக்கேன். என் அப்பா பேர் கார்த்திகேயன், என் அம்மா பேர் ராஜேஸ்வரி. எனக்கு சொல்லிக் கொடுத்த எங்கள் ஐயாவும் எங்களோட பேரண்ட்ஸ்க்கும் நன்றி.
நன்றி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ராம் பிரணாவ். ராம் பிரணாவ், உங்கள் பள்ளியில் என்னென்ன மொழிகளில் நீங்கள் பாடம் கற்றுக்கிறீங்க?
எங்கள் பள்ளியில் இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா மொழிகள் தான் இருக்குது.
சரி, உங்களுக்கு தமிழ் கிடையாது இல்லைங்களா?
ஆமாம்.
அப்போ தமிழ் எப்போ பேசுவீங்க?
வீட்டுக்குள்ளே.
வீட்டுக்குள்ளே பேசுவீங்க.
ம்.
வெளியில் வந்துட்டாக்கா இந்த மூணு மொழியில் தான் பேசுவீங்க இல்லையா?
ம்.
சரி, திருக்குறள் படித்த பிறகு நீங்கள் எல்லா புத்தகத்தையும் படிக்கிறீங்களா?
ம்.
தமிழ் நல்லா வருதா இப்போது?
ஆமாம்.
சரி, ரைட்டு. இப்போ நீங்கள் வந்து திருக்குறள் படிச்சீங்கல்ல, இப்போ கடவுள் வாழ்த்து அதிகாரம் ஒன்று, சரிங்களா?
ம்.
முதல் குறள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
சரி, மனத்துக்கண்.
மனத்துக்கண் மாசிலன் ஆடல் அனைத்தரன் ஆகுல நீரப்பெற.
அருமை.
மோப்பக்குடையும்
மோப்ப குழம் அனிச்சம் முகம் தைந்து நோக்க குழம் விருந்து.
இனிய உளவாக.
இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
அருமை, அருமையாக சொல்கிறீங்களே, ரொம்ப தவறு இல்லாமல் சொல்கிறீங்க, சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு நாலஞ்சு குறள் கேட்குறேன், சொல்கிறீங்களா?
சரி.
ஒழுக்கம் விழுப்பம் சொல்லுங்கள்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
அருமை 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 அருமை. முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் தெரியுங்களா?
ஆ, துறவு.
துற ஆ அருமையாக சொன்னீங்க, நல்லா சத்தமாக சொல்லுங்கள். அதோட முதல் குறள் சொல்லுங்கள்.
யாதனின் யாதனின் நீங்கியான் நோடல் அதனின் அதனின் நலன்.
அந்த குறளோட சிறப்பு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது வந்து உதறு ஒட்டாது குறள்.
அருமை சொல்ல, அருமை அருமை. அதே மாதிரி இன்னொரு குறள் இருக்குது, அந்த குறள் தெரியுங்களா? இறந்தார் இறந்தார்.
இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை.
அருமை செல்லம், அருமை அருமை. நல்லா சொல்லிக்கிறீங்க, நல்லா படிக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து கேட்குறேன், பண்பிலான் பெற்ற
பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் பெருந்தகையால் திரிந்தற்று.
கலன் தீமையால் தெரிந்தற்று. நல்ல பால் கூட அந்த பாத்திரம் கழுவாத பாத்திரத்தில் வச்சிங்கன்னா கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறார்.
திரிந்தற்று. ம்.
சரிங்களா? அது எத்தனாவது குறள்னு சொல்ல முடியுமா?
ஆயிரத்தாறு குறள்.
ஆயிரமாவது குறள். அருமை. இப்போ உங்களுக்கு எண் சொன்னாலும் சொல்ல தெரியும்.
ம்.
ஐம்பத்தி ஐந்தாவது குறள் சொல்லுங்கள்.
தெய்வம் தொழால் கொழுநன் தொடர்ந்தருவாள் பெய்யன பெய்யும் மழை.
அருமடா அருமடா அருமை அருமை. இந்த மாதிரி எல்லா குறளுக்குமே உங்களால் எண் சொல்ல முடியுமா?
இல்லை, அது வந்து சிறு குறள் மட்டும்தான்.
சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இனிமேல் அந்த எண்ணை வந்து சொல்லுங்கள், முதலடி சொல்லும்போது சொல்லுங்கள்.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு குறளோட அதிகாரத்தை சொல்லி கேட்டால் எல்லா குறளும் சொல்ல தெரியும்.
ம்.
சரிங்களா? அப்படி தானே?
ஆமாம்.
சரிங்க. கடைசி குறள் தெரியுமா உங்களுக்கு? கடைசி குறள் ஊடுதலை சொல்லுங்கள்.
ஆ, ஊடோடல். ஊடோடல் ஊடோடல் காமத்திற்கு இன்மை அதற்கின்மை கூடிய முழங்கிய மு கூடிய முழங்க ந பெறின்.
பெரிய இல்லை, அதுக்கு சரியாக சொல்லுங்கள். ஊடுதல் காமத்திற்கு இன்பம்.
ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடிய முழங்கப் பெறின்.
ம் கூடி முழங்க பெரியன். அருமை அருமை. இப்போ தான் படிச்சிங்க இல்லையா?
ம்.
இன்றைக்கி தான் படித்து அதை முடிச்சிங்க. சரி, நீங்கள் தொடர்ந்து என்ன பண்ணுங்கள், பயிற்சி எடுத்துக்கிட்டு தினமும், சரிங்களா, தினமும் என்ன பண்ணணும், முந்நூறு குறள் முந்நூறு குறள்னு சொல்லிட்டு அதை திரும்ப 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 மீன் பார்வை பார்த்து தமிழக அரசு கொடுக்குற பதினஞ்சாயிரம் ரூபாய் பரிசை நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிற தமிழ் வளர்ச்சித்துறைக்கு போய் நீங்கள் ஒப்பிச்சிட்டிங்கன்னா பதினஞ்சாயிரரூபா கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
அடுத்தது முதல்வர் கையொப்பம் போட்ட ஒரு சான்று ஒன்று கொடுப்பாங்க.
ம்.
வருகிற அடுத்த ஆண்டு நம்ம டிசம்பர் மாதம் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே அந்த நம்ம வந்து மனு போடணும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பிப்ரவரியில் கூப்பிடுவாங்க.
ம்.
சரிங்களா? அந்த பரிசை நீங்கள் வரலன்னு சொல்லிவிட்டு நான் என்னுடைய மனமார வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்கிறேன். உங்கள் தாத்தா இருக்காருல்ல, ராம்மோகன் அகிரி ஐயா, அவரை நான் அழைக்கிறேன்.
ம். ஆமாம்.
ஐயா வாங்க ஐயா. அவர் உங்களுக்கு என்னென்ன பரிசுகள்லாம் கொடுக்குறாரு, எப்படி ஊக்குவிக்கிறாரு?
சொல்லுங்கள்.
அவர் வந்து எனக்கு டெய்லி ஒரு அதிகாரம் படித்தா ஆயரூபா கொடுக்குறாரு.
அப்பா.
அதுக்கப்புறம் என்னை படிக்கிறதில் என்கரேஜ் பண்ணுறாரு.
என்கரேஜ் பண்ணுறாரு. அருமை. இது வரைக்கும் எவ்வளோ ரூபா வாங்கியிருக்கீங்க ஐயா கிட்ட?
Ninety thousand.
Ninety thousand. பெரிய பணக்காரனாக இருக்கீங்களே நீங்கள். திருக்குறள் படித்தாவே ஆ ஒரு அதிகாரம் சொன்னால் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஒரு தா ஒரு தகப்பனை, ஒரு த ஒரு தாத்தாவை நான் இன்று தான் சந்திக்கிறேன். இந்த உலகத்தில் திருக்குறள்.